தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த மீனவ கிராமம். 100க்கும் மேற்பட்ட படகுகளில் பறக்கவிடப்பட்ட தமிழக வெற்றிக் கழக கொடி. தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கி அரசியலில் களமிறங்கியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடானது தமிழ்நாடையே திரும்பி பார்க்கும் வகையில் அமைந்திருந்தது. மக்களும் தலைவர் விஜய்க்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். ஏராளமான மக்கள் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். பிற கட்சிகளிலிருந்தும் மாறி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின் பேரில் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகியவர்கள் புதிய வாக்காளர்கள் என பலரையும் தங்கள் கட்சியில் இணைத்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா தலைமையில் திருச்செந்தூர் பெரிய தாளை என்ற மீனவ கிராமத்திலிருந்து 500க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. விழாவில் பங்கேற்க வந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை வரவேற்கும் விதமாக ஆயிரக்கணக்கான தமிழக வெற்றிக் கழக கொடியானது பறக்கவிடப்பட்டிருந்தது. மாற்றுக் கட்சியான திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக உட்பட பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். கட்சியில் இணைந்தவர்களை அஜிதா அவர்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சி துண்டை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து பெரியதாழை கடற்கரை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட படகுகளில் தமிழக வெற்றிக் கழக கொடியானது பறக்கவிடப்பட்டது.